குருவே சரணம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் தவசித்தர் ரகசியம் யூடியூப் சேனல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், நல்ல விதமான கமெண்ட்ஸுகளை கொடுங்க. குருவே சரணம். அதாவது நாடெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை ஊறல் மழை, அதாவது அப்படியே தூறல் போட்டு பூமியை நல்லா ஊற வச்சிருக்கு. இந்த மழையின் காரணமாக பிள்ளைகளோ பெரியவர்களோ கிணற்றில் குளிப்பதை தடை செய்யுங்க. பசங்க கூட சேர்ந்து பிள்ளைங்க கூட சேர்ந்து கிணத்துல குதிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் விடாதீங்க. ஏன்னா அந்த ஓரம், கிணத்துடைய ஓரம் செட்டெல்லாம் சரிஞ்சிரும். அதனால் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் உயிர் சேதாரங்கள் வரலாம். அதே மாதிரி ஏரி, குளம், குட்டைகள் இது போல இடத்துல நடுநிலை தண்ணிக்கு அனுப்பாதீங்க. காரணம் ஏன்னா பூமி நல்லா ஊறி அது சேர் குழம்பி இருக்கும். உள்ளே போனாங்கன்னா கால் இழுத்துக்கும். தயவு செஞ்சு அப்படி விடாதீங்க. அதே போல் பழைய கால மரங்கள் அடியில் யாருமே உட்காராதீங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களாக இருந்தாலும் யாரும் உட்காராதீங்க. அதே மாதிரி ஈபி லைனுங்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக, அதாவது கரண்ட்டு மரத்துக்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒவ்வொரு முறையும் வண்டி வாகனங்களில் போகிற அனைத்து மக்களும் நான் வேண்டி கேட்கிறேன், போகக்குள்ள நல்லாயிருக்கும், வரும்போது மழையின் காரணமாக மரங்கள் சரிந்து விழலாம் அல்லது கிளைகள் உடைந்து விழலாம். நீங்கள் வேகமாக வந்தால் உங்கள் கண்ட்ரோல் செய்ய முடியாத வண்டி வாகனத்தை கண்ட்ரோல் செய்ய முடியாமல் அது மேலே விழுந்து உடல் சேதாரமோ அல்ல உயிர் சேதாரமோ வரும். தயவு கூர்ந்து இதுபோல தவறுகளை செய்யாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். ஏன்னா இந்த மழை காலத்துக்கானது அல்ல, அழிவுக்கானது. அதனால் முடிஞ்ச வரையிலும் ஆங்காங்கு இருக்கும் குடியிருப்பு பகுதிகளில் கொஞ்சம் எது இருந்தாலும் பக்க அக்கத்தில் அன்பாக பழகி அன்பாக பேசி அவங்கக்கிட்ட எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லி பழகுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் மழை நிறைய பெய்யும் போது நிழல் கூடங்களில் இருப்பதை தவிர்க்கவும். அட்டை போட்ட நிழல் கூடமாக இருந்தால் இருக்கலாம். ஆ ஆரம்பத்தில் போட்ட காங்கிரீட் நிழல் கூடமாக இருந்தால் அங்கே தங்காதீங்க. காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, சிலர் கமிஷன் வைத்து கட்டும் கட்டடத்திலே நல்ல வலுவில்லாமல் கட்டி விடுவார்கள். அது நல்ல ஆழம் எடுத்து கடகால் இல்லாமல் இருந்தால் கீழே விழுந்து விடும். ஏன்னா ஊறுது இல்லையா பூமி, பூமி ஊறி கீழே விழுந்துடும். அதனால் தயவு கூர்ந்து உலக மக்கள் அனைவரும் நல்ல நிலை நீர் ஓடைகளில் போகாதீங்க. கொஞ்ச நாளைக்கு அதாவது நான் பீச்சுக்கு போகிறேன், பார்க்குக்கு போகிறேன், இல்லை சுற்றி பார்க்க போகிறேன், நான் ஆற்றங்கரைக்கு போகிறேன் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. ஏன்னா இப்போ பெய்து கொண்டிருக்கிற மழைகள் எந்த நேரத்தில் எப்படி தண்ணி வருது என்றதே தெரியவில்லை. ஆங்காங்கு மலை சரிவுகளும் மரம் சரிவுகளும் வீடு இடிதலும் புது இடத்துக்கெல்லாம் தண்ணி புகுதலும் இது போல நிகழ்வுகள் நடக்குது. முடிந்த வரையிலும் இல்லாதவர்களுக்கு இருப்பதை கொடுத்து உதவி வாழுங்கள். உங்களுக்கு நான் உங்களை நல்ல வழியில் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். அனைத்து மக்களும் நலமோடு வாழ நான் இறைவனை வேண்டுகிறேன். இந்த மலைகளில் நிறைய பேர் நனையாதீங்க. ஏன்னா புதுசு புதுசாக நோய்களை உருவாக்கி வருது. அதனால் கால்நடைகள் எல்லாம் கவனமாக பார்த்துக்குங்க. மரத்தடியில் கட்டாமல் கீழே கட்டுற இடத்துல கொஞ்சம் நல்ல மண்ணுலாம் புதுசாக கொட்டி விட்டு நொரம்பு மாதிரி மண்ணுகளை கொட்டி அதுங்களில் கட்டுங்க. ஏன்னா மாட்டுடைய பாதங்களில் மாட்டுக்கு நோய் உற்பத்தி ஆகும். கவனத்தோடு வாழ்ந்து கண்ணியமாக இருங்கள். குருவே சரணம்.